இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சிக்கன் டிக்கா பிரியாணி. அதுக்கு முதல்ல டிக்காக்கு சிக்கனை ரெடி பண்ணிடலாம். முதல்ல ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் சில்லி பவுடர், சால்ட்டு கொஞ்சம், அப்புறம் மல்லித்தூள் மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். ஏன்னா பிரியாணிலையும் நம்ம மசாலா நிறையா சேர்க்க போகிறோம். அதுக்கப்புறம் ஜீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன், அப்புறம் மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூன். அப்புறம் இதுக்கு முக்கியமானது கஸ்தூரி மேத்தி, கஸ்தூரி மேத்தி ஒரு அரை ஸ்பூன். தென் லெமன் புழிஞ்சுக்கோங்க. லெமன் புழிஞ்சாச்சு. தென் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு ரெண்டு ஸ்பூன், ஒன்று ரெண்டு. நம்ம பிரியாணிலையும் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்க போகிறோம். அதனால இதில் ஒரு மீடியம் சைஸாக போட்டுக்கிறேன். அப்புறம் மஞ்சள் தூள், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன். இதுக்கு சாட் மசாலா ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும், அதனால சாட் மசாலா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. தூள் அரை ஸ்பூன். இதுக்கு சாட் மசாலா ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும், அதனால சாட் மசாலா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் போட்டாச்சு. அதுக்கப்புறம் இந்த கலர் பொடி ஆப்ஷனல் தான். உங்களுக்கு உங்களுக்கு நல்லா கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் லைட்டாக மட்டும் சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த ஸ்டேஜில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் சிக்கன் பீசஸ் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கணும், இந்த மாதிரி போட்டு நல்லா மேரினேட் பண்ணி விட்ருங்க. இது மினிமம் ஒரு ரெண்டு மணி நேரமாவது நல்லா ஊறணும்.
ஹாய், இன்னைக்கு நாங்கள் சிக்கன் டிக்கா பிரியாணி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்ப்போம்.
இப்போ நம்ம டிக்கா வந்து ரெடி பண்ணி வச்சிட்டோம். நம்ம மசாலா ஏற்கனவே பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை ரெண்டு மணி நேரம் மேரினேட் பண்ணி ஒரு பேனில் லேசாக பட்டர் தடவி ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் லேசாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து எண்ணெய் வந்து காய வச்சாச்சு. அதில் ரெண்டு ஸ்டிக் பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு ஸ்டார் கொஞ்சம் போட்டு நல்லா தாளிச்சிடுங்க.
இந்த நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் ஆன பிறகு வெங்காயம் போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் லேசாக கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ வந்து அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு விழுது போடணும். இஞ்சி பூண்டு விழுது போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போய ஆரம்பிச்சிருச்சு. பிரியாணி தேவையான உப்பு போடுறோம். போட்டு நல்லா கிண்டிக்கோங்க. நல்லா அந்த உப்பு கரையணும். ம் ஓகே. இந்த ஸ்டேஜில் தக்காளி பச்சை மிளகா ஆட் பண்ணுறோம். அந்த தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த ஸ்டேஜுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இதில் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் மிளகாய் வத்தல். ஏன்னா வந்து டிக்காலையும் நம்ம மசாலா போட்டிருக்கோம், ரெண்டும் சேர்ந்தா ரொம்ப காரமாயிடும். ஸோ கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. கரெக்டாக ஒரு ஸ்பூன் இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா போட்டுக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். போட்டு நல்லா அந்த எண்ணெயில் லேசாக ஃப்ரை பண்ணிங்கன்னா அந்த கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி புதினா ஆட் பண்ணிடுங்க. போட்டு நல்லா வதக்கிட்டு இதில் ஒரு அரை கப் தயிர் போட்டுக்கோங்க. போட்டு அந்த எண்ணெயோட நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அந்த தயிர்லேருந்து எண்ணெய் லேசாக வரணும், அது வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ வதக்குனதுக்கு அப்புறம் அந்த தயிர்ல இருந்து எண்ணெய் லேசாக வெளியாக ஆரம்பிச்சிச்சு. இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற சிக்கன் அந்த டிக்கா போட்டு ஒரு ரெண்டு செகண்ட் லேசாக வதக்கி விட்டுருங்க. அந்த மசாலா ஃபுல்லாக அதில் கோட்டாகணும்.
இப்போ தண்ணி ஊற்றுறோம். ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப்பு தண்ணி, இதுதான் கணக்கு. நீங்கள் வந்து எவ்வளோ அரிசி போடுறீங்களோ அந்த மெஷர்மெண்ட் நீங்கள் கணக்கு பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் லெமன் ஒரு அரை லெமன் ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா கிண்டி விட்டுருங்க. அது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பாயில் ஆகட்டும். இப்போ போட்ட மசாலாலாம் நல்லா பாயில் ஆயிடுச்சு. தண்ணியும் லேசாக கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இங்கே இப்போ பாஸ்மதி ரைஸ் வந்து இதில் ஆட் பண்ணுறோம். ரைஸ் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது பாஸ்மதி ரைஸ்னால ஒரே ஒரு விசில் தான் வைக்கணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்துக்கோங்க.
இப்போ பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு.